வணக்கம் நண்பர்களே. நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸு எலந்த பழம், புளியங்காய், நெல்லிக்காய், மாங்காய், அப்புறம் நாவல் பழம் கூட சீசனுக்கு ஏற்ற மாதிரி பழங்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ இருபது வருஷத்துக்கு அப்புறமா இப்போ ஒவ்வொருத்தரோட நம்பராக கிடச்சி நாங்கள்லாம் பேசும்போது எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வந்துச்சோ தெரியல. ஆனால் எனக்கு யார் யார் என்னென்ன சாப்பிட தந்தாங்கங்கிறது நல்லா ஞாபகத்துக்கு வந்துச்சு. எந்த அம்மாவும் இதை நீ மட்டும் சாப்பிடு அப்படின்னு சொல்லி அனுப்பாத தலைமுறை எங்களோடது. லஞ்செல்லாம் நாங்கள் ஷேர் பண்ணிப்போம். வயதான பாட்டி ஒருத்தங்க ஸ்கூல் வாசலில் உட்காந்து சின்ன சின்ன முட்டாயெல்லாம் வியாபாரம் பண்ணுவாங்க. அதை அவங்க கொண்டு வர்றதுல அவங்களுக்கு மட்டும் வாங்குறது மட்டும் இல்லாமல் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்ன பிடிக்கும்னு சொல்லி சேர்த்து எங்களுக்கும் சேர்த்து வாங்கி கொண்டு வந்து தருவாங்க. இன்றைக்கி எங்கள் குழந்தைங்க அதே ஏஜ் குரூப்பில் இருக்காங்க. இந்த அத்தை இப்படி பண்ணாங்க, அந்த அத்தை இப்படி பண்ணாங்கன்னு நான் என் பொண்ணுக்கிட்ட சொல்லுவேன். ஒரு தடவை நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணியிருக்கும் போது என் பொண்ணு, அம்மா இந்த அத்தை தானே டீச்சர்கிட்ட எல்லாம் ஓடி ஓடி அடி வாங்குவாங்கன்னு சொல்லிட்டா. அதை கேட்டு அத்தனை பேரும் விழுந்து விழுந்து சிரித்தோம். என் ஃப்ரெண்டுக்கு மட்டும் வெக்கம் தாங்கவே முடியல. உங்களோட சின்ன வயசு ஞாபகங்கள் பற்றி நீங்கள் எதெல்லாம் குழந்தைங்கிட்ட சொல்லியிருக்கீங்க, அதை சொல்லும்போது குழந்தைங்களோட ரியாக்ஷன் என்னங்கிறதையும் என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் சின்ன வயசில் என்னென்ன குசும்பு சேட்டைகள்லாம் பண்ணியிருக்கீங்கிறதையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.